ஆண்டவர் சொல்ல, நானே உன்னை குணமாக்குகிற கர்த்தர். அப்ப இந்த சுகத்தை பெற்றுக்கொள்ள என்ன செய்யணும்? இயேசுவண்டை வரணும், அவரை விசுவாசிக்கணும். அவர் எனக்காக சிலுவையிலே மரித்தார், என்னை குணமாக்குவதற்கு சிலுவையிலே நோய்களை சுமந்தார், என் பாவங்களை சுமந்தார், என்னுடைய சாபங்களை சிலுவையிலே சுமந்தார் என்பதை விசுவாசித்து இயேசுவே என்னை குணமாக்கும். அவ்வளவுதான். அந்த நாமத்தை சொல்லி கூப்பிட்டா உடனே உடைய கரம் நீட்டப்படும், உடனே தொடுவார், உடனே மாற்றம் உண்டாகும். என்ன ஆசீர்வாதத்தை ஆண்டவரிடத்தில் பெற வேண்டுமானாலும் விசுவாசம் இல்லாமல் பெற்றுக்கொள்ள முடியாது. உங்களுக்குள்ள ஒரு நிரந்தரமான ஆறுதலை கொண்டு வருகிறவர் இயேசு. ஆகவேதான் அவர் சொல்லுகிறார், நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன்.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். இந்நாளிலும் உங்களுக்கான இன்றைய தேவ வார்த்தை இன்று நிகழ்ச்சி மூலம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். வியாதியின் மேல் வியாதி என் சரீரத்தில் வந்து என்னை வேதனைப்படுத்துகிறதே, என்றைக்குதான் என் பலவீனம் மாறும், என் வேதனை என்றைக்குதான் தீரும் என்று கண்ணீரோடு கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். இன்றைக்கே விசுவாசத்தோடு இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுங்கள். உங்கள் வியாதி எதுவாக இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை குணமாக்கி பரிபூர்ண சுகத்தோடு வாழ செய்வார். விசுவாசத்தோடு நிகழ்ச்சியை பாருங்கள். இப்பொழுதும் நமது அன்பு சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்கள் தெய்வ செய்தி அளித்து உங்களின் சுகத்திற்காகவும் அற்புதத்திற்காகவும் விசேஷித்த பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள்.
யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம்.
நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய்க் கேட்டு அவர் பார்வைக்குச் செம்மையானவைகளைச் செய்து அவர் கட்டளைகளுக்குச் செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கைக்கொண்டால், நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார்.
ஆண்டவர் சொல்றாரு, நானே உன் பரிகாரியாயிருக்கிற கர்த்தர். இந்த யாத்திராகம பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தாறாம் வசனத்துல ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லுகிறார், நானே உன் பரிகாரியாயிருக்கிற கர்த்தர். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆங்கிலத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, I am the Lord who heals you. நானே உன்னை குணமாக்குகிற கர்த்தர். அப்படிதான் அதுக்கு அர்த்தம். ஆண்டவர் சொல்றாரு, நானே உன்னை குணமாக்குகிற கர்த்தர், நானே உன்னை சுகமாக்குகிற கர்த்தர். அதில் தான் நம்ம அறிந்து கொள்ளணும். டாக்டர் சொல்றாங்க, நாங்கள் வைத்தியம் செய்வோம், ஆனால் சுகம் கொடுக்கிறது ஆண்டவர் தான், அவரிடத்துல வேண்டிக் கொள்ளுங்கன்னு சொல்லி. அதே மாதிரி நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம், ஆனால் சுகம் கொடுக்கிறது கர்த்தர்.
அதனால ஆண்டவர் சொல்லுகிறார், நானே உன்னை சுகமாக்குகிற கர்த்தர், நானே உன்னை குணமாக்குகிற தேவன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவருடைய ஒரு சுபாவமே சுகம் கொடுப்பது. வியாதியிலிருந்து வேதனையிலிருந்து நம்மை சுகமாக்கி நம்மை மகிழ பண்ணுவது, அதுதான் தேவனுடைய ஒரு அற்புதமான சுபாவம். இன்றைக்கு ஒரு வியாதியினால பாதிக்கப்பட்டு, பிசாசு கொண்டு வந்த ஒரு பலவீனத்தினால பாதிக்கப்பட்டு, எலும்புகள், நரம்புகள், கண்கள், சிறுநீரகங்கள் ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு ஒரு வேதனையோடு நீங்கள் வந்திருக்கலாம். உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நானே உன்னை குணமாக்குகிற கர்த்தர், நானே உன்னை சுகமாக்குகிற தேவன் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். அவர் சுகமாக்குகிற தேவன். வேதத்தை நீங்கள் வாசிக்கும் போது பல விதங்களில் தன்னை மக்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். சுகமாக்குகிற தேவனாக, விடுதலை கொடுக்கிற தேவனாக, தேவைகளை சந்திக்கிற தேவனாக, அற்புதங்களை செய்கிற தேவனாக, ஆலோசனை கர்த்தா ஆலோசனை கொடுக்கிற தேவனாக, இப்படி பல விதங்களிலே ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்தி இருக்கிறதை வேதத்தில் பார்க்க முடியும். அவர் எல்லா விதமான ஆசீர்வாதத்தையும் நமக்கு கொடுக்க வல்லமை உள்ள ஒரு தேவன். அதில் ஒன்றுதான் சுகம் கொடுக்கிற ஒரு தேவனாக அவர் இருக்கிறார். இன்றைக்கு உங்களுக்கு சுகம் தருவார். நீங்க எல்லாம் அறிந்திருக்கிறபடி நான் பதினாலு வயசுல வியாதிப்பட்டு மரணப்படுக்கையில் இருந்தது உங்களுக்கு தெரியும். இருதயம் வீங்கி வலது கால் நடக்க முடியாம இயேசு முதல் முதல் தன்னை எனக்கு வெளிப்படுத்தும் போது சுகமளிக்கிற தேவனாகத்தான் தன்னை வெளிப்படுத்தினார். சுகமாக்குகிற தேவன். அவர் வந்து என்னை சுகமாக்கினார், என் மரண படுக்கையை மாற்றினார், செயலற்று கிடந்த நொண்டியாயிருந்த என் காலை நடக்க பண்ணினார், வீங்கியிருந்த என் இருதயத்தை ஆண்டவர் அப்படியே சுகமாக்கி நார்மல் ஆக்கி விட்டார். ஆனால் ஆண்டவர் சுகமளிக்கிற தேவனாகத்தான் முதலாவது எனக்கு வெளிப்பட்டார். அதன் பிறகுதான் இரட்சகராக வெளிப்பட்டு ஆண்டவர் என்னை ரட்சித்தார். ஆண்டவர் கொடுத்த சுகம் எப்படிப்பட்டதுன்னா, பாருங்க, ஆண்டவர் சுகமாக்கிட்டாரு, நான் ரட்சிக்கப்பட்டேன். சில வருடங்கள் கழிந்தது, ஆண்டவர் ஊழியத்துக்கு தெரிந்து கொண்டா, ஊழியத்துக்கு வந்துட்டேன். ஒரு சமயம் பாருங்க, ஆஸ்திரேலியா தேசத்துக்கு நான் ஊழியத்துக்கு போயிருந்தேன். ஆஸ்திரேலியாவில் சிட்னி என்கிற பட்டணத்துக்கு ஊழியத்துக்கு போயிருந்தேன். அங்கே போயிருக்கும்போது ஒரு நாள் அங்கே அந்த கூட்டத்துக்கு ஹெல்ப் பண்ணின ஒரு டாக்டர், மெடிக்கல் டாக்டர், அவங்க ஆஸ்பத்திரியெல்லாம் வச்சுருக்கிறாங்க ஆஸ்திரேலியாவில். ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு என்னை சாப்பிட கூப்பிட்டு இருந்தார்கள். அப்போ அவங்களும் கூட்டத்துக்கு உதவி செய்திருக்கிறாங்க. அவங்க வீட்டில் ஒரு நாள் சாப்பாடு உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார்கள் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீ ஒரு நாள் அவருடைய வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்க வீட்டில் அங்கே சாப்பிட்டெல்லாம் முடித்த உடனே அந்த வீட்டை ஒட்டி டிஸ்பென்சரி, அவங்க ஒரு சின்ன ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சுருக்கிறாங்க. அங்கே ஆட்கள் வருவாங்க, மருத்துவம் செய்வாங்க. அதெல்லாம் கொண்டு காமிச்சாங்க. நான் எல்லாம் பார்த்தேன். பார்த்த உடனே அவங்க சொன்னாங்க, உங்களை ஒன்று ஒரு டெஸ்ட் பண்ணி பார்ப்போமா அப்படின்னு டாக்டர் சொன்னாங்க.
அப்போ சரி டெஸ்ட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொன்னேன். எனக்கு அன்றைக்கு நாளில் ரொம்ப தொண்டை கட்டி இருந்தது, பேசுறது கூட பலன் இல்லை. பிரசங்கம் பண்ணி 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 தொண்டை கட்டி அந்த தொண்டை பேச முடியாத நிலைமையில் இருந்தார். அவங்க வந்து எனக்கு நான் சொன்ன டாக்டர்கிட்ட எனக்கு தொண்டை ரொம்ப கட்டி இருக்கு, பேச தான் கஷ்டமாக இருக்குது, அதுக்கு ஏதாவது அந்த தொண்டைக்கு ஏதாவது மாத்திரை இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்டேன் நான். உடனே அவங்க என்ன உங்கள் சேரில் உட்கார வச்சு டெஸ்ட் பண்ணாங்க, ஹார்ட்டை செக் பண்ணாங்க. நான் சொன்னேன், டாக்டர் எனக்கு தொண்டை தான் பாதிச்சிருக்குது, அதுக்காக எனக்கு செக் பண்ணி ஏதாவது மாத்திரை அல்லது ஏதாவது இருந்தால் கொடுங்க தொண்டையை சரி பண்ணுறதுக்குன்னு கேட்டேன். அவன் சொன்னாங்க, பிரதர் தொண்டைக்கும் ஹார்ட்டுக்கும் சம்பந்தம் இருக்கிறது, அதனால தான் ஹார்ட்டில் எதுவும் ப்ராப்ளம் இருந்தால் கூட தொண்டை அந்த பாதிப்பு தெரியும், அதனால தான் உங்களோட ஹார்ட்டை செக் பண்ணுறேன்னா. அப்படியே செக் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் யோசித்தாங்க. யோசித்துட்டு உங்கள் ஹார்ட்டில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன், எனக்கு தெரியுது, அதனால் நம்ம வந்து ஒரு ஹார்ட்டில் ஸ்பெஷலிஸ்ட் இருக்கிறாரு தெரிஞ்சவர், அவர்கிட்ட போய் ஒரு செக் பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் அப்படியே அதிர்ச்சி அடைந்தேன். எனக்கு தொண்டை தான் சரியில்லை, எனக்கு ஹார்ட்டு நல்லா தான் இருக்குது, வலி இல்லை, ஒன்றுமில்லை, இருதயம் நார்மலாக தான் துடிக்கிறது, இல்லை ஏதோ சம்திங் ராங், எனக்கு அது தெரியுது, நான் செக் பண்ணி பார்த்தாலே எனக்கு அப்படி ஒரு ஃபீல் தெரியுது பிரதர், அதனால் ஒரு டாக்டர்கிட்ட போய் ஸ்பெஷலிஸ்ட்டுக்கிட்ட நான் அப்பாயின்மெண்ட் வாங்குகிறேன், போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொன்னான். அப்புறம் அவன்கிட்ட சொன்னேன், நான் எனக்கு இருதயம் வீங்கி நான் மரணப்படுக்கையில் இருந்தபோது தான் இயேசு என்னை குணமாக்கினார் நான் சொன்னோன்னே, ஓகே, அப்போ அதனுடைய அதனால் ஏதாவது பின் விளைவுகள் பாதிப்பு வந்திருக்கலாம், எதுக்கும் இருக்கா ஒரு செக் பண்ணுறதுல தப்பு இல்லையேன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டான் அவங்ககிட்ட. அடுத்த நாள் போனோம், டாக்டரில் உடனே அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டாங்க. இல்லாட்டினா அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறது கஷ்டம், ஸ்பெஷலிஸ்ட்டுக்கிட்ட மாதக்கணக்காக காத்திருப்பாங்களாம். இவர் டாக்டராக இருந்தாலும் உடனே பேசி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டாங்க. நான் ராத்திரியில் தங்கியிருக்க இடத்துல வந்து ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே நீர் தானே என்னை சுகமாக்கினீர், வீங்கியிருந்த என் இருதயம் எனக்கு அற்புதமான சுகம் கொடுத்தீர், புது இருதயத்தை கொடுத்திருக்குன்னு எல்லா இடமும் நான் சாட்சி சொல்லியிருக்கிறேன், எனக்கு ஒரு புது இருதயத்தை என்னை தந்திருக்கிறீர். இப்போ என் இருதயத்தில் பாதிப்பு இருக்குன்னு டாக்டர் சொல்கிறாங்களே, நாளைக்கு செக் பண்ண போகணுன்னு சொல்கிறாங்களே, போகிறதா வேண்டாமா, எனக்கு ஏதாவது நீ சொல்லணும்னு சொல்லி ராத்திரியில் காத்துறேன்னு ஜெபம் பண்ண ஆண்டவரிடத்தில், நீங்கள் எனக்கு பதில் சொல்லுங்கள் ஆண்டவரே அப்படின்னு ஜெபம் பண்ணு. ரொம்ப நேரம் ஜெபிக்கிற ஆண்டவரிடத்தில், நீங்கள் என்னை சுகமாக்குனது உண்மை, நான் இவ்வளோ நாள் ஆரோக்கியமாக இருக்கிறது உங்களுடைய கிருபை, ஆனால் இப்போ திடீர்னு ஹார்ட்டில் ஏதாவது இருக்குன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு நான் ஜெபிக்கிறேன். ராத்திரியில் காத்துறேன் ஆண்டவருடைய பிரசன்னத்தில். அப்போ ஒரு சத்தம், ஆண்டவர் பேச ஆரம்பித்தா, நானே உன் பரிகாரியாக இருக்கிற கர்த்தர், நானே உன்னை சுகமாக்குகிற கர்த்தர். அந்த வார்த்தை, இந்த வசனத்தை ஆண்டவர் என்னோடு பேசினார். நானே, I am the Lord that healeth thee.
ஆண்டவர் பேசினா. அப்போ உடனே, நீர் தானே என்னை பரிகாரி, என்னை சுகமாக்கின தேவன், அப்போ சுகமாயிடுச்சு இல்லை, நான் ஏன் ஆஸ்பத்திரிக்கு போகணும், போக வேண்டாம் ஆண்டவர் என்னை. ஆண்டவர் சொன்னார், இல்லை நாளைக்கு நீ போ, ஆஸ்பத்திரிக்கு நீ போ, அவங்க செக் தானே பண்ண போகிறாங்க, அவங்க பரிசோதனை தானே பண்ண போகிறாங்க, பண்ணட்டும். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்பதை நான் விளங்க பண்ணுவேன், நீ போன்னு சொன்னா. சரி ஆண்டவரேன்னு சொல்லிட்டேன். அடுத்த நாள் காலையில் அந்த ஸ்பெஷலிஸ்ட்டை பார்க்க இந்த டாக்டர் கூப்பிட்டு போகிறார். நான் போயிருக்கிறேன். அவர் இருந்து பார்த்துட்டு அந்த ஹார்ட்டுக்கு என்னென்ன செக் பண்ணுவாங்களோ, ட்ரெட்மில்ல நடக்க விட்டு ஓட விட்டு அது நிறையா விதவிதமாக, அவர் அதுக்கு ஸ்பெஷலிஸ்ட்டு. அதனால் சில மணி நேரங்கள் ஒவ்வொரு டெஸ்ட்டாக பண்ணி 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 ரிப்போர்ட் எடுக்கிறாங்க. எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு ஃபைனலாக ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து எல்லாம் செக் பண்ணிவிட்டு அந்த ரிப்போர்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு அந்த டாக்டர்கிட்ட போய் உட்காந்த உட்கார சொன்னார். உட்கார்ந்த உடனே அவர் பார்த்தார். பார்த்துட்டு சொன்னார், உங்களுடைய இருதயம் ஒரு சின்ன பாதிப்பு கூட இல்லாமல் பூரண ஆரோக்கியத்தோடு இருக்கிறதுன்னு சொன்னார். அல்லேலூயா. ஹண்ட்ரட் பர்சன்ட் பெர்ஃபெக்டாக இருக்குது, ஒரு சின்ன பாதிப்பு கூட இல்லை, நல்ல ஆரோக்கியமான ஒரு இருதயம். அப்போ தான் அவர்கிட்ட நான் சொன்னேன், அவர் வந்து இலங்கை சார்ந்த ஒரு தமிழர், கிறிஸ்தவர் கிடையாது, இலங்கை தமிழர் தான் இந்த ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர். நான் அவர்கிட்ட சொன்னேன், எனக்கு பதினாலு வயசில் ஹார்ட் என்லார்ஜ்மெண்ட், இருதய வீங்கி நான் மரணப்படுக்கையில் இருந்தேன், செத்து போயிடுவேன்னு தான் சொன்னாங்க, டாக்டர்ஸ் என்னை கைவிட்டாங்க. அப்போ இயேசு வந்து எனக்கு ஒரு அற்புதம் செய்தா, என் வீங்கி இருந்த இருதயம் நார்மல் ஆச்சு, எனக்கு சுகம் கொடுத்தது இயேசு, அதனால தான் நான் உயிரோடு இருக்கிறேன்னு சொன்னேன். ஒரு ஆச்சரியமாக அப்படி கேட்டுக்கிட்டே இருந்தா. பார்த்துட்டு அப்புறம் சொன்னார், ஒரு முறை இருதயம் பாதிக்கப்பட்டால், ஒரு ஹார்ட் அட்டாக் வந்தாலோ, இருதயத்தில் ஒரு பலவீனம் வந்தாலோ, இருதயத்தில் ஒரு பாதிப்பு ஏற்பட்டாலோ, எத்தனை வருஷமானாலும் மறுபடியும் அந்த இருதயத்தை பரிசோதிக்கும் போது அதனுடைய ஸ்கார்ப், அதனுடைய அடையாளம் தெரியும். இந்த இருதயம் ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படி இந்த அடையாளம் தெரியும். ஆனால் உங்கள் இருதயத்தில் அப்படி ஒரு பாதிப்பு வந்த அடையாளம் கூட இல்லை, புது இருதயமாக இருக்கிறது. அல்லேலூயா. அதான் இந்த டாக்டர் சொன்ன காரியம். ஒரு உங்களுடைய இருதயம் பாதிக்கப்பட்ட அடையாளம் கூட இல்லை, ஒரு புது இருதயமாக இருக்கிறாரு. அதான் இயேசு எனக்கு புது இருதயத்தை கொடுத்தார். அது ஆண்டவர் கொடுக்கிற சுகம். இன்றைக்கு உங்களுடைய இருதயம் பாதிக்கப்பட்டு வந்திருக்கீங்களா? இயேசு புது இருதயம் உங்களுக்கு தரப்போகிறார். கிட்னி பாதிக்கப்பட்டிருக்குதா? ஆண்டவர் புதிய சிறுநீரகத்தை தரப்போகிறார். கர்ப்பப்பை பாதிக்கப்பட்டிருக்குதா? புதிய கர்ப்பப்பையை தருவார்.
நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டு போச்சுங்க, ரொம்ப பலவீனம். இயேசு புதிய நரம்புகளை உண்டாக்குவார். எலும்புலெல்லாம் வலி, இந்த எலும்பு பாதிக்கப்பட்டு போச்சு, இது புதிய எலும்புகளை ஆண்டவர் தருவார். புதிதாய் அவர் மாற்றுவார். அதுதான் ஆண்டவருடைய சுபாவம். நானே உன்னை சுகமாக்குகிற கர்த்தர் அன்று சொல்ல, நானே உன்னை குணமாக்குகிற கர்த்தர். அவர் அற்புதமான சுகம் தருவார். கேன்சராக இருக்கட்டும், டயபெட்டிக்காக இருக்கட்டும், அல்லது ஆஸ்துமாவாக இருக்கட்டும், அல்லது ஆர்த்தரைட்டிஸ், எலும்புகள் ஜாயிண்டுகள் பாதிக்கப்பட்டதாக இருக்கட்டும், எந்த வியாதியும் அவரால் மாற்ற முடியும். அவர் சுகமாக்குகிற தேவனாய் இன்றைக்கு நம்மத்தில் வந்திருக்கிறார்.